رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? அல்லாஹ் தாலாவின் கட்டளைக்கு மாறு செய்து மீன் பிடியில் ஈடுபட்ட நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கூட்டத்தாரில் சிலரை அல்லாஹ் தாலா எந்த விலங்கு போன்று உருமாற்றம் செய்தான்? இதுக்கான ஆன்சர் குரங்கு. பாக்கியம் மிகுந்த அரஃபா நாளின் இரவில் நாம் இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா. அரஃபா நாளில் ஓதுற மாதிரி சிறப்பான துவாக்கள் மற்றும் திக்ருகளை போன வீடியோவில் போட்டிருந்தேன். எல்லோரும் நல்லா ஓதி துவா செஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளவுதான் துல்ஹஜ் மாதம், நாளை ஈத் என சொல்லி ஈதுக்கு வேண்டிய ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருப்பீங்க. ஒரு விஷயத்தை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். துல்ஹஜ் மாதத்தின் சிறப்பான அந்த முதல் பத்து நாட்கள் இன்னும் முடியவில்லை. பத்து நாட்களிலேயே சிறப்பான நாள்னா அது துல்ஹஜ் பிறை பத்து, அதாவது ஈத் பெருநாள். மகத்தான நாள் இது. இறைவனை இன்னும் அதிகமாக நினைவு கூற வேண்டிய நாள் இது. இந்த நாளை கண்ணியப்படுத்தும் வகையில் நான் ஒரு ரெண்டு துவாக்களை இன்னைக்கு சொல்ல போறேன். அதுல முதல் துவாவை நீங்க ஓதுனா அரஃபா நாள்ல செஞ்ச மொத்த அமல்களும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு விட்டான். நம் அனைத்து பிரார்த்தனைகளும் நிறைவேற போகிறது என தைரியமாக சந்தோஷமாக நம்பிக்கையுடன் இருக்கலாம். இரண்டாவது துவா இப்போ ஓதி நிறுத்திடாம துல்ஹஜ் பிறை பதிமூன்று அசர் வரை ஓதணும். கடைசி நொடியில எப்படி வேணாலும் மாறலாம், அதிசயம் நடக்கும் அப்படின்னு சொல்வாங்கல்ல. இப்போ ஓத போற இந்த இரண்டு துவாக்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். துல்ஹஜ் பிறை பிறந்தது முதல் சரிவர அமல்கள் செய்யாமல், அப்படி செய்தும் திருப்தி இல்லாமல் இருந்தால் இந்த இரண்டு துவாக்களை இப்பவே ஓத ஆரம்பிங்க. நிச்சயம் இதன் பலனை காணலாம் இன்ஷா அல்லாஹ். இப்போ ஃபர்ஸ்ட் துவா என்னன்னு பார்க்கலாம். ரப்பன வதகப்பல் துஆ. ரப்பன வதகப்பல் துஆ. இதோட மீனிங் என்னன்னா, எங்கள் இறைவா, என்னுடைய துஆவை நீ ஏற்றுக்கொள்வாயாக. இந்த துவாவை அதிகமாக கேட்பதன் மூலம் நாம் என்ன எல்லாம் துவா கேட்டோமோ அவை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் நிறைவேறும். அடுத்து இரண்டாவது துவா வேறு ஒன்றும் இல்லை, தக்பீர். அரஃபா நாள் ஃபஜர் தொடங்கி துல்ஹஜ் பிறை பதிமூன்று அசர் வரை தக்பீர் கூற வேண்டும். இது வலியுறுத்தப்பட்ட சுன்னா. அதனால இப்போ ஓத ஆரம்பிச்சு பிறை பதிமூன்று வரை ஓதி கம்ப்ளீட் பண்ணிடுங்க. நாமும் ஓத ஆரம்பிக்கலாம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ்வின் கட்டளையின்படி பலி கொடுக்க முன்வந்தார்கள். சரியாக அந்த நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக ஒரு ஆட்டை அனுப்பி அதை பலி கொடுக்க சொன்னான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் ஈமானை சோதிக்கவே இந்த இறை கட்டளை. அல்லாஹ்விற்காக எதையும் தியாகம் செய்ய தயாராக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். அவர்களின் இந்த தியாகத்தை கௌரவிக்கவே அந்த தினத்தை அல்லாஹ் நமக்கு பெருநாளாக ஆக்கி கொண்டாட செய்தான். இந்த நேரத்தில் நாமும் அதை நினைவு கூர்ந்து இறைவனுக்கு பிடிக்காத விஷயங்களை நாமும் தியாகம் செய்வோம். Key to Jannah channel சார்பாக உங்கள் அனைவருக்கும் ஹஜ் பெருநாள் வாழ்த்துக்கள். தகப்பலல்லாஹு மின்னா வ மின்கும். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹ் அவர்களால் தொகுக்கப்பட்ட சஹீஹுல் முஸ்லிம் கிரந்தத்தில் உள்ள ஹதீஸ்கள் எத்தனை? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.